எங்கே இருக்கோன்னா டால்ஃபின் ஹவுஸ் போகிறதுக்காக தயாராக இருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து தான் நம்ம இறங்க போகிறோம். இறங்கி இந்த வழியாக நம்ம போக போகிறோம். அடுத்தது நம்ம எவ்வளோ தூரம் போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம போகிற போகக்கூடிய இடம் வந்து டால்ஃபின் ஹவுஸ்.
வீடியோ போடலையா? டால்பின் ஹவுஸ் போக போறோம். இல்ல,
பேசியாச்சு, பேசி
இதெல்லாம் பேசிட்டு அதை பேசாதீங்க இதை பேசாதீங்கிறது ரெக்கார்ட் பண்ணி மாட்ட போய்
தொடர்ந்து நம்ம கீழே போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ பாதையெல்லாம் பாருங்கள், ரொம்ப
எல்லாம் டெப்படாகி தான் மேலே வருது.
எப்பா
நானூற்றி நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குவாங்க. ஆ அது இல்லை, நானூற்றம்பது ரூபா போச்சுன்னா நானூற்றி முப்பது ரூபா. நானூற்றி ரூபாய்க்கு நானூற்றி முப்பது ரூபா வாங்குவாங்க. நானூற்றி முப்பது ரூபா, நானூற்றி ரூபா, நானூற்றி முப்பது ரூபா தான் போடுவாங்க.
சுற்றி
இதுல உன்னை கூடலாம் வந்தாலே பிரச்சனை இல்லை.
ரொம்ப கரடு முரடான பாதை, மரத்தோட வேர் ரொம்ப இயற்கையோடு ஒன்றி நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். பெரிய பெரிய மரங்கள். இப்போ நம்ம டால்பின் ஹவுஸை நெருங்கி வந்துட்டுருக்கோம். மிகப்பெரிய மலை, அதுக்கு கீழே
இதுல இருந்து அந்த இது எடுப்புமாண்ணே?
வானம். வா, இதுக்கு கீழே இறங்கலாமா?
இல்ல, இதுக்குள்ள இறங்கலாம்.
இறங்கி
மவுண்டன் ஆனா இது கிடையாது.
ம் ஓகே.
பத்து கிலோமீட்டர் கீழே.
இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் ரொம்ப அருமையாகும், வாவ்னு சொல்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. எப்படி இருக்குது உண்மையில. கடவுள் ரொம்ப அருமையான இடங்களை படைச்சிருக்காரு. சூப்பராக இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ மலைக்கு மேலே நிற்கும், நமக்கு கீழே தான் மேகமே இருக்குது.
அங்கே பாருங்கள், நம்ம வந்து மேகத்துக்கு மேலே ஒரு டாப்பில் நிற்கிறோம். இன்னும் அடுத்தது இந்த மேகத்துக்குள்ளே போக போகிறோம். இப்போ இது வந்து டால்ஃபின் ஹவுஸுக்கு போகிற வழியில் இருக்குது இந்த இடம். கீழெல்லாம் சத்தம் கேக்கு.
அங்கே தானே டால்ஃபின் ஹவுஸு.
இது டால்பின் கிடையாது.
என்ன இந்த இது எடுத்துருவோமா?
அம்மா
ஆ ஆ
அது யார் எடுப்பா?
ஜெஃப்ரி எடுப்போம், ஒரு இதில் மாற்றி விடுவோம்.
இன்னும் போல
சூப்பர்ண்ணே.
போக
நீங்கள் அந்த டா இருட்டுக்குள்ள இருந்தே வெளிச்சத்தில்.
அண்ணா இங்க பாருங்கண்ணே Selvaraj.
இந்த வாரம் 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 அதே இடத்துல அதே இடத்துல நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து மேகமூட்டம் எப்படி மூடி போய் இருக்குது பாருங்கள். ஸோ மேகம் அப்படி மேலே அப்படியே கீழே இருந்து கிளம்பி அப்படியே மேலே போகுது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி காற்றுல சுழன்று மேக மேக கூட்டத்துக்குள்ளே நம்ம நிற்கிறோம். உங்களுக்கு நல்லா தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். ஆ இதுதான் அந்த மரம். இது எந்த மரம் அப்படின்னா அந்த மரம், அந்த மரம் தான் இந்த மரம். பாருங்கள், நல்லா பாருங்கள், என்ன மாதிரி ஒன்று ஒரு பரம் மரம். அந்த மரத்தோட கிளையை வெட்டி அதை வந்து ஸ்டூலாக்கி படுக்க வச்சுருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் படுக்க வைக்கல, வெட்டி தான் போட்டிருக்காங்க. இங்கே தான் ஸ்டூல் போட்டிருக்காங்க. இன்னும் நம்ம அருமையான இடங்களை நோக்கி நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே ஏய் பார்த்து வா, வலிக்கிறோமே
நான் கை பிடிச்சி வரலாம்.
வா. ஸோ இதில் ஒரு ஒரு ஓடை இருக்குது. மழை நேரத்தில் இந்த ஓடை வந்து ஒரு பெரிய காட்டாறு மாதிரி போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க கீழே. பாருங்க. ஸோ மழை நேரத்தில் இந்த இடத்துல கிராஸ் பண்ணவே முடியாது. அந்த ஊர் இங்கே நிறைய வீடுகள் இருக்குது. ஊர் மக்கள்லாம் இந்த மழை நேரத்தில் உள்ளே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள். ஸோ இங்கே மேலேருந்து இப்போ நல்லா வெயில் அடிக்கி இந்த நேரத்துலேயும் இங்கே தண்ணி விழுது. அப்போ மழை நேரத்தில் இப்போ எவ்வளோ தண்ணி வரும். இயற்கை என்றைக்குமே ரொம்ப அற்புதமானது அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இயற்கை நமக்கு நிரூபிக்குது. பாருங்கள், இப்படி கீழே போகுது, எங்கே போகுதுன்னு நம்ம போய் இடத்த போய் பார்ப்போம்.
மொத்தமாக நின்றோம்.
Glass please.
யூக்ளிட்டிஸ் மரக்காடு இது.
ரொம்ப பின்னாடி போயிடறாங்க.
ஓகேவா?
போதும், உங்களுக்கு போதும்.
எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். வானுயர்ந்த மரங்கள். வாவ்!
இது வழியாவா?
நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்த பாருங்கள்.
அப்ப என்ன வேற என்ன வழி இருக்கு?
நம்ம நோக்கி நம்ம போகிற இடத்த பாருங்கள்.
அந்த பக்கம் கிராமம், கீழே கிராமம்.
அந்த
ட்ரெக்கிங் ரூட்டே இதானே தானே?
புகை, யாரோ கீழே தீ வச்சு வந்த புகை இல்லை இது, வானத்து மேகங்களிலிருந்து வரும் புகைகள். அந்த புகைக்குள்ளே நம்ம இப்போ போக போகிறோம். பாருங்கள், அப்படி நே நேரத்துக்கு நேரம் அந்த அந்த கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்குது. வெயில் அடிக்குது, வெயில் தான் அடிச்சிட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த வெயிலோடு சேர்த்து அந்த பனி புகை பார்க்குறப்ப அந்த இயற்கை சூழல் ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு மரம் விழுந்து கிடக்கு. இந்த மரத்தோட நீளத்தை பாருங்கள், இவ்வளவு தூரம் பாருங்கள், அப்படியே இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருந்து இந்த மரத்தை பார்க்குறோம். வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே இன்னுமே நிறைய வீடுகள் உள்ளே இருக்குது, வீடுகள் நிறைய இருக்குது. அங்கே ஒரு போலீஸ்காரர் நடந்து போயிட்டுருக்காரு. எங்கே போகிறாருன்னு கேட்டால் இதுக்கு கீழே இன்னும் கிராமம் இருக்குதான். ஸோ நம்ம ஏற்கனவே ஒரு மூணு கிலோமீட்டர் நம்ம வந்திருப்போம்னு நினைக்கிறேன். மொத்தம் கீழே பதினாலு கிலோமீட்டர்கிட்ட கீழே வரைக்கும் போகணுமா, நடந்தே தான் போகணுமா, வேறு வழி இல்லை. இல்லைன்னா குதிரையில் வந்து பொருட்களை ஏற்றிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குதிரையை தான் யூஸ் பண்ணுறாங்க. குதிரைங்கிறது கோ கோவேர் கழுதை. பாருங்கள், புகை தெரியுதா? புகை அருமையாக தெரியும் பாருங்கள், சுற்றிக்கிட்டே இருக்குது. நீங்கள் யாரும் சமையல் பண்ணுறாங்களா நினைக்க வேண்டாம், புகை அதுக்குள்ளே போயிட்டு எவனை அடுப்பு அணைச்சிட்டான். எல்லாரும் ஒரு இடத்த நோக்கி நின்றுட்டுருக்காங்க. அது எந்த இடம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஓ, இதுதான் டால்ஃபின் ஹவுஸா? ஆமாம், இந்த வந்துட்டோம் டால்ஃபின் ஹவுஸ்க்கு. அந்த அதோட நோஸ் தெரியுதா? இது அது இது அதோட நோஸ், டால்ஃபின் நோஸ். இதுதான் துப்பாக்கி சுடுதளம். இதுக்கு அங்கே அலௌடு இல்லை போல இருக்குது. போலீஸு இதில் காவல் காத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்குலேருந்து இப்போ புகை மேலே வருது. இப்போ நம்ம இதிலே இருந்து பார்த்துட்ருப்போம் அந்த புகை எந்த அளவுக்கு நமக்கு மேலே வருதுங்கிறத இப்போ நீங்கள் அப்படியே இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், மலை, மலைக்கு கீழே புகை, புகைக்குள் நாம் அப்படி மேலே ஏறி வருது பாருங்கள்.
ஒரு புகை போச்சு, அடுத்த புகை இப்போ வந்துட்டுருக்குது. சே, என்ன ஒரு அருமையான இடம். இதாக இருக்கார்ல அந்த அவர் ஒருத்தர் நிற்கார்ல, அதான் டால்ஃபின் நோஸ். டால்ஃபின் நோஸ் எப்படி இருக்குது பாருங்கள். கீழே வந்து அவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு, விழுந்தா ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நம்மளுமே அங்கே தான் நின்று ஃபோட்டோ எடுக்க போகிறோம். அது காவலுக்கு தான் இவங்க ஃபாரஸ்ட்காரங்க நின்றுட்டு இருக்கிறாங்க.
இங்க இருந்தா எடுக்கணும்.
ம் புகைக்காக வெயிட்டிங். ரொம்ப வேகமாக வருது. விறகு கொஞ்சம் அதிகமாக போட்டால் புகை இன்னும் நிறைய வரும். விறகை யாரோ கம்மியாக போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் இருக்கு. நீங்க காட்டின போட்டோலாம் அப்படி ஒண்ணும் இல்லையே.
ஆ, வெயிலனால சரியாக தெரிய மாட்டேங்குது. ஏய், புகை உள்ளே வருது, மேலே ஏறுது பாரு. புகை மேலே ஏறுது பாரு.
ஒருவேளை அதான் டால்பின் நோஸோ? இது இல்லையோ?
இல்லை இல்லை, இதுதான் டால்ஃபின் நோஸ். அது அது டால்ஃபின் குட்டி, டால்ஃபின் குட்டி நோஸ் அது. பாருங்கள், புகை நம்மளை நோக்கி வந்துட்டு நம்ம இப்போ வந்து புகைக்குள்ளே தான் நிற்கிறோம். இந்த புகை தெரியுதா? நம்ம புகை நம்ம ஃபேஸ்க்கு நேராக அடிக்க ஆரம்பிச்சிட்டு. மிஸ் ஆ சுற்றி நம்ம சுற்றி வந்து அதான். ஸோ இப்போ நம்ம வந்து டால்ஃபின் நோஸ்க்கு போக போகிறோம்.
இந்த பொன்முடியில வந்துச்சு தெரியுமா மிஸ்?
ம் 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 இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த புகை இல்லாமல் போயிடும். பா
இப்போ அங்கே போய் நீ போனேன் டால்பின் நோஸ்ல போக வேற லெவலில் இருக்கு.
ஆ இல்லை, புகை கண்ணு தெரியாமல் பக்கத்தில் காலை தூக்கி வச்சிருக்காங்க. இந்த ஊழ விட ஆரம்பிச்சிட்டேன்.
லைட்ரு, பீடி, சிகரெட்டு
இல்லைண்ணே, யாருமே எல்லாம் டீ டோட்லர்.
இருந்தா கொடுத்துட்டு போயிருங்க.
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை, இங்கே எதுக்குமே வாய்ப்பு இல்லை.
ம் கீழே தான் இருந்தது, இப்போ மேலே வந்துருச்சு.
ஏய் வாடா ஏய் வாங்கடா.
வா,
இங்க நின்று போடா, உள்ள போகணும், இங்க நின்று போடா, வாங்கடா.
சரி இரு, கூப்பிட்றேன். ரெண்டு போட்டோ எடுத்துட்டு அந்த எட்ஜில்.
இது நம்ம நின்ன இடம், நம்ம வந்த இடம் எதுவுமே தெரியல. அந்த அளவுக்கு வந்து புகை மூடி இருக்குது.
ம்
ஸோ அந்த ம் டால்ஃபின் ஹவுஸ்ன்னு சொல்கிற இடத்து மேலே
ஏய் போதும்டா,
இந்த எட்ஜில் நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு
நண்பர்கள் நடந்து போயிட்டுருக்காங்க.
இங்கே தானே.
இங்க நின்னுக்கா, இங்க நின்று எடுத்துக்கா. நம்ம
சூப்பர். அப்படியே அந்த புகை குறைஞ்சிட்டு
ம் சரி.
ஏ கார் ஒன்று மாதிரி நிற்க
நம்ம நிற்கிற இடத்துல இருந்து பாருங்கள், இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது பாரு.
இங்கே போறியா?
சிலுவையில் அரைஞ்ச மாதிரியே நிற்காரு.
ஆ திரும்ப நில்லு.
ஓகே,
நின்னுட்டியா?
எடுத்துட்டு போட்டு வாங்கிடும்.
பா, எப்படி இருக்கு?
பயந்துருச்சு.